Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம்.
கீழே உட்காந்து கொள்ளலாம். நீ உட்காரு.
இன்று என்னுடைய 100 நாள் நடைபயணம் நிகழ்ச்சியாக மேட்டூர் சட்டமன்ற தொகுதி கொளத்தூர் ஒன்றியத்திற்கு வருகை தந்திருக்கின்றேன். கொளத்தூர் ஒன்றியத்திலே பல பிரச்சனைகள், மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், அதில் தோனி மடுவு திட்டம், கோட்டையூர் ஒட்டனூர் மேம்பாலம் திட்டம், செட்டிப்பட்டி உபரி நீர் திட்டம் போன்ற திட்டங்கள் தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும். இந்த திட்டங்கள் எல்லாம் நீண்ட காலமாக மக்களுடைய கோரிக்கை. இது எத்தனையோ ஆட்சிகள் வந்தும் இந்த திட்டங்களை சில பேர் அறிவித்தார்கள், ஆனால் நடைமுறைப்படுத்தவில்லை. குறிப்பாக இப்போ இன்று நான் இங்கே பார்வையிட வந்தது கோட்டையூர் ஒட்டனூர். கோட்டையூர் என்பது சேலம் மாவட்டம் மேட்டூர் தொகுதி கொளத்தூர் ஒன்றியத்தில் இருக்கின்ற இக்கரை, மேட்டூர் அணையில் உள்ள சேலம் மாவட்டத்தில் உள்ள கரை. அந்த பக்கம் தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் தொகுதி ஏரியூர் பகுதியில் உள்ள ஒட்டனூர் என்று அது தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கரை. இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் ஒரு மேம்பாலம் 2.4 கிலோமீட்டரில் கட்ட வேண்டும் என்று 75 ஆண்டு கால மக்களுடைய கோரிக்கை இது. இப்பொழுது படகிலே செல்கிறார்கள் மாணவர்கள், மீனவர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் எல்லாம் செல்கிறார்கள்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளு.
சில நேரத்தில் படகு கவிழ்ந்து எத்தனையோ பேர் வந்து இறந்திருக்கிறார்கள். ஆக இந்த பாலம் கட்டினால் இந்த பகுதியிலே வளர்ச்சி பெறும், சுற்றுலா பெரிய அளவிலே வளர்ச்சி பெறும் சுற்றுலாவால். அது மட்டுமல்ல, மைசூர்லேருந்து பெங்களூர்லேருந்து இந்த வழியாக சீக்கிரமாக கோயம்புத்தூர் போகலாம், ஈரோடு, பவானி, அந்தியூர்லாம் போயிடும், ஈஸியாக போகலாம். இப்போது ரோடு வழியாக வரணும்னா, சாலை வழியாக வரணும்னா 70 கிலோமீட்டர் சுற்றி வரணும். அதனால் இந்த மேம்பாலத்தை கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நான் இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் பல முறை நாங்கள் போராட்டம் நடத்தினோம், அழுத்தம் கொடுத்தோம். இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் 2022 சட்டமன்றத்திலே ஒரு அறிவிப்பு வெளியிட்டார், 110 விதிகளின் கீழ். அதில் கோட்டையூர் ஒட்டனூர் மேம்பாலம் கட்டப்படும் என்று, அதற்கு 250 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று ஒரு அறிவிப்பு கிட்டத்தட்ட 40 மாதங்களுக்கு முன்பு அறிவித்தார். அதன் பிறகு ஒரு துரும்பை கூட ஒன்றும் வரல.
மைக்கை தூக்கு.
இப்போ தேர்தல் வந்துடுச்சு, இப்போ அமைச்சர்கள் வருவாங்க, ஏதோ அறிவிப்பு மற்றும் இன்னொரு மேலும் மக்களை ஏமாத்துகின்ற அறிவிப்பை அறிவிப்பார்கள். இதுதான் வாடிக்கையாக இருக்கிறது. வெறும் அறிவிப்பு அரசு தான் இந்த திமுக அரசு பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று தோனி மடுவு திட்டம் என்பது இந்த கொளத்தூர் பகுதியில் இருக்கின்ற அந்த காற்று பகுதியில் அந்த ஆற்றில் இருக்கின்ற ஒரு தடுப்பணையை கட்டி பாலாற்று போவதற்கு முன்பாக அங்கே பர்கூர் மலை இருக்கிற தண்ணீர் இருந்து அந்த பகுதியில் வந்து அங்கே கொண்டு வரும் திட்டம் அது. இந்த திட்டம் முடிவடைந்தால், நிறைவடைந்தால் கொளத்தூர் ஒன்றியம் முழுவதும் அங்கே கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் கூடுதலாக விவசாயம் செய்யலாம். கொளத்தூர் நகரத்துக்கு தண்ணீர் கொண்டு செல்லலாம். அதே போன்று அந்த உபரி நீர், மிச்ச நீர் வந்து அம்மாப்பேட்டை ஒன்றியத்துக்கும் அந்தியூருக்கு பகுதிக்கும் சென்று அங்கே இருக்கின்ற அணைகளை நிரப்பலாம். அவ்வளோ பெரிய நல்ல திட்டம் இது. இதற்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் இது தமிழ்நாட்டில் உருவாகின்ற ஆறு, தமிழ்நாட்டில் வருகின்ற நீர், அவ்வளோதான். இது யார்கிட்டையும் அனுமதி வாங்கணும் அவசியமே கிடையாது. இதில் நான் எவ்வளோ காலமாக நான் எத்தனையோ நான் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்த நேரத்தில் எத்தனையோ முறை நான் 100 முறைக்கு மேலே நான் அழுத்தம் கொடுத்துருக்கேன். இதே போன்ற செட்டிப்பட்டி திட்டம் என்பது செட்டிப்பட்டி பகுதியில் நீரேற்று மூலமாக அங்கே தண்ணீர் கொண்டு வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு 8-9 பஞ்சாயத்தில் உள்ள ஏரிகளை நிரப்பினா போதும், அங்கே இருக்கிற நிலத்தடி நீர் வரும். இங்கே இருக்கிற மக்கள் தண்ணியை பார்க்கலாம், ஆனால் மேட்டூர் அணை தண்ணியை பார்க்கலாம், ஆனால் பயன்படுத்த முடியாது. இதோட ஒரு கொடுமை ஏதாவது இருக்குமா? தண்ணியை பார்க்கலாம், ஆனால் அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதெல்லாம் மாற்றி அமைக்க இந்த பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்காகத்தான் இந்த திட்டங்கள் எல்லாம் பார்வையிட்டு வருகை தந்திருக்கின்றோம். அடுத்தது, தமிழக அரசு ஒரு அறிவிப்பு அறிவித்திருக்கிறது. இதில் தமிழ்நாடு முழுவதும் 30 மணல் குவாரிகளை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம் என்று அறிவிப்பு. எங்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய அதிர்ச்சி. அதாவது இப்ப தேர்தலுக்கு இன்னும் 4 மாசம் தான் இருக்கு. இப்ப என்ன உங்களுக்கு மணல் குவாரி அறிவிப்பு? இப்ப ஆத்துல தண்ணி போயிட்டு இருக்குது. அதுல முதல் கட்டமா 8 மணல் குவாரிகள். இது மிகப்பெரிய ஒரு ஊழல் முறைகேடு. இதுல மக்கள் பணத்தை, மக்களுடைய இயற்கை கனிம வளங்களை, இயற்கை வளத்தை கொள்ளடிப்பதற்காக இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையா போராடும். எங்கேயாவது, அதாவது புதுக்கோட்டையில் ஒரு நாளா, அப்புறம் கடலூர் மாவட்டத்தில் ஒரு ரெண்டா, அப்புறம் திருநெல்வேலி தெற்க ஒன்று இதுவா, எங்க ஏதாவது ஒரு மணல் குவாரி திறந்தாங்கன்னா நானே அங்கே போய் போராடுவேன். என்னானாலும் நான் பார்த்துப்பேன். இல்லைன்னா ஒரு அளவு இருக்குது. யாரையா ஏமாத்துறீங்க? எதுக்கு கொள்ளடிக்கிறீங்க? கேரளாவில் மணலே எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. கர்நாடகாவில் சட்டம் இருக்குது, ஆந்திராவில் சட்டம் இருக்கு. நீ ஏன் கொண்டு வர முடியாது? எதுக்கு மணலை கொள்ளடிக்கிறீங்க? அதுல என்ன கணக்குன்னா, 2022-23 இந்த ஆண்டுல எவ்வளவு தெரியுமா அதிகாரப்பூர்வமாக அரசுக்கு மணல் வந்த வருமானம்? மொத்தம் 27 கோடி. அவங்க கணக்கு என்ன? அப்ப தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 28 மணல் குவாரிகள், 28 மணல் குவாரிகள். அப்புறம் மாட்டு வண்டி குவாரி தானே நம்ம செந்தில் பாலாஜி குவாரி, அது மாட்டு வண்டி குவாரி, மாட்டு வண்டியில் எடுத்துட்டு போவாங்க. இப்படி அதாவது அமலாக்கத்துறை வந்து ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அதில் பார்த்தா 4800 கோடி ரூபாய்க்கு ஊழல் செஞ்சிருக்கிறாங்க ஒரு சின்ன பகுதியில். ஆனால் இவங்க 27 கோடிக்கு கணக்கு காமிச்சுக்கிட்டு, 27 கோடினா என்ன, இருக்கிற மணல் குவாரியில் ஒவ்வொரு குவாரியில் ஒரு நாளைக்கு 3 லாரி தான் போகுமா, 3 லாரியெல்லாம் மணல் எடுப்பாங்களாம்.
எவ்வளோ ஒரு அநியாயம் நடந்துட்டு இருக்குது. இனி ஏதாவது மணல் குவாரியை திறங்க, நானே போய் போராடுவேன், நானே நிற்பேன், என்ன என்ன கேஸ் போடுங்க, ஜெயிலுக்கு போடுங்க, அதை பற்றின பிரச்சனை கிடையாது. நாங்கள் கடுமையாக நாங்கள் எதிர்ப்போம். நாங்கள் இருக்கிற கனிம வளங்களை, இருக்கிற இயற்கை வளங்களை எல்லாம் இங்கே நாசப்படுத்தி கொள்ளடிச்சு கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் எடுத்துட்டு போறீங்க. ஏன் தமிழ்நாடு மக்கள் மக்களா இல்லையா? தமிழ்நாட்டு இளைஞர்கள் இளைஞர்களா இல்லையா? இல்லை வருங்கால சந்ததியினர் யாரும் இருக்க மாட்டாங்களா தமிழ்நாட்டில்? இது ஊழல், பெரிய ஊழலுக்கு வழி செய்யறதுல உடனடியாக அரசு இந்த அறிவிப்பை திரும்ப பெறணும்னு நான் கேட்கிறேன். நான் இல்லை, டெல்டா பகுதியில் பாவம் விவசாயிகள் இன்னும் பாதிப்பு, இன்னும் அவங்களுக்கு நிவாரணம் இல்லை, இன்னும் நெல் கொள்முதல் செய்ய முடியாத ஒரு சூழல், ஒரு ஒரு கையால் ஆகாத ஒரு அரசு திமுக அரசு. ஆனால் கேட்டால் நாங்கள் சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. சாதனை கிடையாது, வேதனையோ வேதனையில் இருக்கிறாங்க. நேற்று ஒரு அறிவிப்பு, நாங்கள் சாதனை செய்து விட்டோம், தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து இவ்வளோ நாங்கள் நெல் கொள்முதல் செஞ்சிட்டோம் 4 வருஷத்தில். அதே கணக்கு நானும் சொல்கிறேன். கடந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டின் நெல் கொள்முதல் வந்து 4,80,00,000 டன் நெல். அதில் தமிழக அரசு திமுக அரசு கொள்முதல் செஞ்சது 1,70,00,000 டன்னு தான். விளைஞ்சது 4,80,00,000 டன்னு. நீங்கள் கொள்முதல் செஞ்சது வெறும் 1,70,00,000 டன். 3ல் ஒரு பங்கு. 3ல் ஒரு பங்கு கொள்முதல் செஞ்சு என்னையா சாதனை பண்ணீங்க நீங்க? நீ 3ல் 2 பங்கு கொள்முதல் செஞ்சதுன்னா நீ சாதனைன்னு சொல்லலாம். அந்த சாதனை பண்றதுக்கு அது கொள்முதல் செய்த அந்த நெல்லே இன்னைக்கு நாத்து அடிச்சுட்டு அழுகிட்டு இருக்குது. சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றப்போ ஒரு சாதம் 2 சாதம் வெளியில சிந்தினாலே நமக்கு தாங்க முடியல. ஆனா இன்னைக்கு லட்சக்கணக்கான நெல் மூட்டைகள் வந்து மழையில நனைஞ்சு முளைச்சி அழுகி நாற்றம் அடித்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கிறது திமுக அரசு. கையால் ஆகாத திமுக அரசு, விவசாயிகள் எதிரான ஒரு திமுக அரசு, விவசாயம்னா என்னன்னு கூட அடிப்படையில தெரியாத ஒரு அரசு, விவசாயத்தை மதிக்காத ஒரு அரசு இன்னைக்கு விவசாயத்தை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறது. விளம்பரத்துக்கு அங்க போய் பார்த்துட்டு இருக்காங்களாம். 2 லட்சம் ஏக்கர் வந்து குறுவை சம்பா சாகுபடி அதுல பயிரில் முழுகிடுச்சு. 2 லட்சம் ஏக்கர் இப்பயே முழுகிடுச்சு. அதுக்கு இழப்பீடு கொடுக்கணும், அதுக்கு ஒன்றும் துப்பு கிடையாது. அதுக்கு மத்திய அரசு கொடுக்கணும், மத்திய அரசு கொடுக்கணும். அப்புறம் எதுக்கே நீ அரசா பண்ணிட்டு இருக்க? நீ எதுக்கு ஒரு நிர்வாகம், எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு அமைச்சர்கள் வச்சிருக்கீங்க, எதுக்கு அதிகாரிகள் வச்சிருக்கீங்க? எல்லாமே மத்திய அரசு எதிர்பார்க்குவா? 4.5 லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்கல்ல, அந்த பட்ஜெட்ல ஒரு 10,000 கோடி 5,000 கோடி ஒதுக்கீடு செஞ்சு அவசர நிவாரணத்துக்கு விவசாயிகளுக்கு அது ஒதுக்கீடு ஆண்டு ஆண்டுக்கு ஒவ்வொரு ஆண்டும் செய்யலாம் இல்ல? மத்திய அரசு மேல பழிய போடுறது. அதனால இதை நிச்சயமாக மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது ரொம்ப மோசமான ஒரு ஆட்சி. இன்னும் ஒரு 5 மாதத்துல இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். நிச்சயமா நடக்கும். நேரத்தில் கேட்டுக்கிறேன், ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இது தொடர்பாக நவம்பர் 2 வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு.
அது அவங்க கூட்டம் இல்லை, இது அனைத்து கட்சியெல்லாம் இல்லை, அது அவங்க கூட்டம், அது அவங்க கூட்டணி கூட்டம்.
நீங்கள்
அது
பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டத்தில் கலந்துக்குமா?
கலந்துக்குமா?
அதெல்லாம் அதாவது இது வேணும்னு நாங்கள் கேட்குறோம்.
பருவமழையை எதிர்கொள்ள தயாராக இருக்காங்க?
நிச்சயமா கிடையாது. அதாவது இந்த ஆண்டு மட்டுமில்லை, எந்த ஆண்டும் கிடையாது. அதாவது நீங்கள் ஒரு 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 காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 3 நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் காலையில் வாக்கிங் 2 பேரும் ஒன்றா தான் போவாங்க. அந்த வாக்கிங் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற டைமில் அங்கே அடையார் ஆற்றினுடைய முகத்துவாரம், அங்கே வாக்கிங் பண்ணுறதே அந்த கரையோரத்தில் தான் வாக்கிங் பண்ணுவாங்க. அந்த ஆற்று முகத்துவாரத்தை இவங்க பார்வையிடுறாங்களாம். என்ன பார்வையிடுறாங்களாம்? பருவம் பணிகள் வந்து வேகமாக நடந்திருக்குதா, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்களா? எப்போ பார்வையிடுறாங்க? வடகிழக்கு பருவம் வந்து ஒரு வாரத்துக்கு பிறகு. இது எப்போ பார்வையிட்டு இருக்கணும்? 2 மாதத்திற்கு முன்பு. 2 மாதத்திற்கு முன்பு பருவம் தென்மேற்கு பருவத்துக்கு முன்பு பார்வையிட்டு அது முகத்துவாரத்தை சுத்தப்படுத்தியோ ஆழப்படுத்தியோ அகலப்படுத்தியோ அந்த வேலையை செஞ்சுருக்கணும். எப்போ பார்வையிடுறாங்க? 3 நாளுக்கு முன்னாடி. இப்போ இதோட ஒரு இது ஒன்று போதும், இந்த ஒரு விளம்பரம் போதும், சுய விளம்பரம் போதும், மக்களை ஏமாத்துகின்ற இந்த ஒரு விளம்பரம் போதும். எங்கேயுமே தூர்வாரலை. ஏன் 2 லட்சம் ஏக்கர் டெல்டாவில் வந்து சம்பா பயிர் வந்து மூழ்கிடுச்சு? ஏன்னா அந்த தண்ணி தேக்கிற தண்ணி வெளியில போறதுக்கு அங்கே வழி இல்லை, தூர்வாரல. கடைமடை பகுதியில் தூர்வாரல, ஏரி குளங்களை தூர்வாரல, கணக்கு மட்டும் காமிச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன, இப்போ வடகிழக்கு பருவம் இப்போ தீவிரம் அடைஞ்சிருக்கு. சென்னையிலாம் இப்போ வெள்ளம் வர சூழல் இருக்குது. இப்போ நான் இதுக்கு முன்பு நான் 2 மாதத்துக்கு முன்பு சென்னை மக்கள்கிட்ட நான் ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கேன். இந்த பருவத்துக்கு முன்பு எல்லாமே ஒரு வீட்லேயும் ஒரு போட் வாங்கி வச்சுக்கோங்க.